இந்த மீன்களை அலச தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பக்கம் ஒரு பைப் இருக்குது. அதில் நம்ம இந்த கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அலசுறதுக்கு விடுறதுக்கு மீன். இது ரொம்ப ஜாலியாக இருக்கும். இங்கேயே ஒரு நாற்காலியை போட்டுட்டு குளிக்கலாம், சூப்பராக இருக்கும். இது போர்வெல் மாதிரி இருக்கும் இந்த பைப்பு வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீன்லாம் இப்படி தான் அலச போகிறோம். இது மேலே வந்து இது கையில் அப்போ தான் வலுவழுப்புன்னு இல்லாமல் இருக்கும். இந்த சாம்பலை அப்படி கொட்டிடணும். உயிரோடு இருந்தாலும் இந்த சாம்பலை கொட்டும் போது மீன்கள்லாம் வந்து கொஞ்சம் இந்த துடிப்பு கொஞ்சமாக இருக்கும். இதுதான் பயன்படுத்திப்பாங்க. நான் இப்போ வந்து கத்திரிக்கோளால் தான் நறுக்க போகிறேன். ஏன்னா அருவாமனையிலலாம் அரிய முடியாது, அது தெரியாது, அவங்க தான் அறிவாங்க. கத்திரிக்கோளால் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கத்தியால் அறுத்துடலாம். இப்போ அந்த பெரிய மீனை கட் பண்ணிடலாம். இங்கெல்லாம் யாரும் உதவியே பண்ண மாட்டாங்க ஜென்ஸ் எல்லாம். எங்கள் அப்பா அண்ணன் இதுங்கெல்லாம் வர்றதுங்களே இப்படித்தான். ஆனால் அங்கே மதுரை பக்கமெல்லாம் எல்லாம் ஜென்ஸே எல்லாம் நறுக்கிடுறாங்க. கோழியெல்லாம் கூட பிச்சு போடுறாங்க. எல்லாம் கொடுத்து வச்சவங்க தான். இங்கே பாருங்கள், இதை நம்ம இப்படி ஈஸியாக கட் பண்ணிடலாம். இந்த சிசரால் கட் பண்ணும்போது ஈஸியாக கட் பண்ணிடலாம். இதே பாருங்களேன், தண்ணி நிறுத்திடலாம். நம்ம இப்படி கட் பண்ணும்போது நம்ம அந்த அருவாள் மனையில் அரிகிறது மாதிரி அதை விட கொஞ்சம் ஈஸியாக நறுக்கிடலாம். இன்றைக்கி வந்து வீட்டுக்கிட்டே வந்து கொண்டு வந்தாங்க. இங்கே வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. காலையில் கொண்டு வந்துடுவாங்க. அந்த குளத்துல எடுத்தாங்கன்னா கொண்டு வந்துடுவாங்க. நம்ம கடையில் வாங்கினோம்னா அதை வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க. அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வரலாம். இது அப்புறம் இந்தால ஒன்று இருக்குது பாருங்களேன். இதை பிடிச்சிக்க வச்சுக்கணும். ஏன்னா இதை வந்து அந்த இதை எடுக்கணும், பிளாலை எடுப்பாங்க. இப்படி போட்டுட்டு பாருங்களேன், இப்படி தான் கடையிலலாம் இப்படி தான் காமிக்கிறாங்க. மீன் வாங்க போகிற இடத்துல இதை இப்படி சீவி கொடுத்துருவாங்க, அவ்வளோதான், தேய்க்கலாம் மாட்டாங்க. அதுக்கு தனியாக கொடுத்து அது எங்கே பெண்கள்லாம் இருக்கிற இடத்துல தேய்ச்சி கொடுப்பாங்க. நீங்களாம் இங்கே வராதிங்க. அம்மாக்குட்டி, இது வந்து இதை வந்து இப்படி எடுக்கணும். இது வந்து துடுப்புன்னு சொல்லுவாங்க, இல்லை இது வந்து சிலுவா, இதுதான் சிலுவா. இது கொஞ்சம் அலச லேட்டாயிடுச்சு, இல்லை இன்னும் கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்கும் இந்த செதில்லாம். இதெல்லாம் இந்த கோழிகளுக்கு நல்ல உணவாகும். இதை வந்து இப்படி வந்து இந்த செதில், அந்த மேல் தோல், இந்த இது வந்து இருக்குது பார்த்தீங்களா, இது இது எல்லாத்தையும் போட்டு இந்த மீனோட கழிவுகள் அத்தனையுமே போட்டு மீன் எண்ணெய் தயார் பண்ணிடுறாங்க. அது வந்து நல்ல உரம். நாங்கள் கூட எங்கள் குளத்துல வந்த மீனில் வந்து நிறையா வந்துச்சு. அப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு அப்படியே ஒரு இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நறுக்கிக்கணும். இந்த மாதிரி எடுத்துட்டு இதெல்லாம் கோழிங்க எடுத்துகிட்டு போகிறாங்க, கோழி குஞ்சுங்க. இவங்கெல்லாம் வந்து நிற்கிறாங்க பாருங்கள், சரிங்களா? இதையெல்லாம் எடுத்து போட்டு இதெல்லாம் இப்படி கட் பண்ணி போட்டுட்டு அதில் வந்து சர்க்கரை, அது எவ்வளவுக்கு இருக்கோ அந்த அளவு சர்க்கரையை கொட்டிட்டோம்னு வச்சுங்களேன். சர்க்கரையை கொட்டிட்டு அதை அப்படியே ஊறலில் போட்டுருவாங்க. ஊறலில் போட்டுட்டு அது வந்து ஊறி அது வந்து நல்லாவே இதாகி அப்படியே சூப்பராக எண்ணெய், மீன் எண்ணெய். இது வந்து உரத்துக்கு பயன்படும். அந்த இது வந்து செடிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், செடி வளர்ச்சிக்கெல்லாம் அதை தயார் பண்ணலாம். அது வந்து ஒரு லிட்ரு 1500 ரூபாய் என்னமோன்னு சொன்னாங்க. கடைசியாக தான் இந்த வாலை நறுக்கிக்கணும். ஏன்னா இந்த வாலை பிடிச்சிக்கிட்டு தான் அரியணும் கொள்ளணும். நான் நறுக்கிறதுனால அப்படி நறுக்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோதான். இதை அடுத்து தேய்க்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் இது எல்லாம் காலையில் என்னமா குதியல் போட்டுதுங்க. இதுதான் அந்த சென்னை மீன்.
இதையுமே பாருங்கள், குழம்பு மட்டும்தான் வறுக்கலாம், இதையும் வறுக்கலாம். ஆனால் குழம்பே சூப்பராக இருக்கும். அப்படியே ராமீன் வாசனையில் அதை விட பெட்டராக இருக்கும். ஆனால் இந்த நறுக்கிறது இதுங்கிறது தான் இதில் கொஞ்சம் கஷ்டம். சென்னை மீன்லாம் கிடச்சிதுன்னா உங்கள் இங்கே இருக்கிற இடத்துல கிடச்சிதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. இதுலேயே நல்லா நிறையா நோய்களை தீர்க்கிற ஒரு இதெல்லாம் கூட இருக்குது. அதெல்லாம் இந்த கூகுள் இது மீன் வகையை போட்டு பார்த்தாலே தெரியும். அதாவது நான் எங்கே என்ன பண்ணுறோன்னா அங்கேயே இந்த காக்காய்ங்க, கோழிங்க, அண்ணா குட்டிங்க எல்லோரும் வந்து நின்றுடுவாங்க. இதை பாருங்கள், சுற்றிலும் இவங்களும் வந்துட்டாங்க, காக்காயெல்லாம் வந்துட்டாங்க. இந்த குட்டிஸ்லாம் பாருங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், சின்ன சின்ன குட்டி குட்டி குஞ்சுங்களாக இருக்கும். அதுதான் அவங்க தான் இவங்க நல்லா பெருசாகிட்டாங்க. ஆனால் அதிலே 2 தடவை வந்து நான் இயற்கையான முறையிலேயே இந்த கீழாநெல்லி, குப்பைமேனி, மஞ்சள், இப்படி மிளகு, ஜீரகம் இந்த மாதிரி உணவு எல்லாத்தையுமே போட்டு அரைச்சி அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுற மாதிரி மருந்து போட்டுட்டேன். அதனால் சூப்பராக வந்துட்டாங்க. இன்னும் ஒரு 2 மந்த்ஸ்லேயே இவங்களை வந்து நம்ம எடுத்துக்கலாம், சாப்பாட்டுக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் முட்டையுமே போட்டுருவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குஞ்செல்லாம் உட்காந்துருக்கும், ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பாருங்கள், இதுதான் அவங்க அம்மா, அவங்க அம்மா கோழியவ. ஆனால் அதை வந்து பிரித்து விட்டுட்டு இதை குஞ்சுங்களை எல்லாம் தனியாக தான் இனிமேல் அவங்கெல்லாம் உணவு தேடிக்கணும், தனியாக தான் வளர்ந்துக்கணும். அந்த நேரத்தில் அந்த கீரி பிள்ளையெல்லாம் பிடிக்கும் தான். அதுலேருந்து காவந்து பண்ணி தான் நம்ம கொஞ்சம் சவுண்டு கேட்டாலே அந்த சேவல்லாம் நிற்கிறவங்க சவுண்டு கொடுத்துருவாங்க, இவங்கெல்லாம் ஒளிஞ்சிப்பாங்க. இப்போ இதை வச்சுக்கலாம் அந்த குட்டியாக இருக்கிறதுக்கு.
இந்த மீன் இதுங்கன்னு கத்தி வாங்கிட்டு வந்தாங்க. அதை எங்கேயோ வச்சுருக்கேன். நான் அதை எடுக்கிறதுக்கு இப்போ நேரம் இல்லை. நிறையா செட் செட்டாக இருக்குது ஒரு கத்தி. அவ்வளோதான். இதை வந்து நம்ம இதில் போட்டு தேய்ச்சாலே அது ஓடி போயிடும். உப்பை வச்சு தேய்க்கும் போதே இந்த இது ஓடி போயிடும். அவ்வளோதான். இப்படி தான் அதை தேய்ச்சிக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போங்க. இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடித்தமான உணவு மீன். அதே மாதிரி நம்ம மீன் குழம்பு தாளிச்சிட்டாலும் அந்த மீன் வாசனைக்கு இவங்கெல்லாம் உடனே வந்துடுவாங்க வீட்டுக்குள்ளே. பயங்கரம். இது எப்படியோ இப்படி கிழிச்சு விடுவாங்கன்னு சொன்னார் அந்த மீனுக்காரர். அது எனக்கு தெரியல. இப்படி வச்சு இப்படி இழுத்து விட்டா கிழிஞ்சு போயிடும் அது அப்படின்னு சொன்னார். அது எப்படின்னு தெரியல. ஐயோ, வாழை எடுத்துட்டோம்னா அது எப்படி பிடிச்சிக்கிட்டு சீர் பண்ணும், இதை எடுக்க முடியல. இது எல்லாத்தையும் கட் பண்ணணும், எல்லாத்தையும் நாழி ஆகிடும். இப்போ நம்ம தேய்ச்சிடலாம். அங்கே கொஞ்சம் அலசுறாங்க. இன்னொன்று போட்டனே, அதை காணோம். இதுக்கு உப்பு வச்சுக்கணும், ஏன்னா கொஞ்சம் ஈஸியாக அலசலாம். இதுதான்.
போ, எடுத்துட்டு போ. இந்த தலையெல்லாம் அப்படியே பிச்சாச்சிடலாம். தேய்க்கிறேங்க பேரில். இந்த பார்த்தீங்களா, எல்லாம் பிச்சு வச்சாச்சு. இது எனக்கு இழுத்து பிடிச்சி தேய்க்க தெரியல. இதை அப்படியே துண்டு போட்டுற வேண்டியதுதான். இதில் இதை அருவாமனையில் தான் போடணும்னு இப்படி வெள்ளையை நல்லா எடுத்துடணும், இல்லைன்னா அந்த வழலை இருக்கும். அதனால் இப்படி இப்படி தான் அலசணும். அடுத்து இந்த சின்ன இந்த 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 சென்னை மீன், இதெல்லாம் வந்து விரா மீன் மாதிரி வழல் நிறையா வரும். தண்ணி ஊற்றி ஊற்றி க்ளீன் பண்ணணும். எது சுவையாக இருக்குதோ அதை வந்து நம்ம சாப்பிடணுன்னா அதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். ரொம்ப நாழி அதுக்கு உழைப்பு கொடுக்கணும். இதுக்கு மட்டும் இல்லை, எல்லா இதுக்குமே பொருந்தும், எல்லா செயல்களுக்குமே பொருந்தும். பாருங்களேன், இது அப்படியே விரா மீன் மாதிரி, இது கெண்டை மீன் மாதிரி அலச முடியாது, விரால் மீன் மாதிரி தான் அலசணும்.
இது கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். அதனால் அந்த மாதிரி வெள்ளையாக்க முடியாது. இதை வெள்ளையாக்கணும்னா எல்லாம் பிஞ்சிக்கிட்டு வந்துடும். ஆகுது, இதுவும் வெள்ளையாக தான் ஆகுது. இதெல்லாம் இப்போல்லாம் நாங்களாம் சமைக்கிறதே இல்லை. இந்த விராமீன் கண்ட மீன் பெருசு பெருசாக உள்ளதை போட்டு சமைச்சிடுவோம். இன்றைக்கி அவர் எப்போதும் கொடுக்குறவர், அவர் தான் இதை வாங்கிங்கன்னு சொன்னார். எங்கள் அம்மாச்சி இருக்கும்போது தான் இதெல்லாம் இந்த குழம்புலாம் காய்ச்சுவாங்க. அவங்க அலசி கிளசி ப்ரிப்பேர் பண்ணி சூப்பராக வச்சுருவாங்க. இவ்வளோ தூரம் அலசணும், இதை மெனக்கெட்டு அலசினா தான். இதை அப்படியே அலசியாச்சு நல்லா. இதுக்கு மேலே இதை வந்து வெண்மையாக்க முடியல. இது இப்படி தான் இருக்கும். இதில் இந்த மண்டையை வந்து இதோடு நம்ம எடுத்துடலாம். இந்த சென்னை மீனுக்கு மட்டும் இந்த மண்டையை எடுத்துட்டு அந்த டாகுக்கெல்லாம் போட்டு தனியாக போட்டு கொதிக்க வச்சு போட்டுடலாம். இதை வந்து இது உள்ளேருந்து இப்படி தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் உள்ளே வந்து இருக்குது பாருங்கள், அதுதான் சென்னைன்னு சொல்லுவாங்க. அதுக்கும் விராமீன் மாதிரியே சென்னை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் ஏனஸ் பாதை. இப்போ இதில் ஒரு இது போட்டுக்கணும். ஐயோ, இரும்பு மாதிரி இருக்குது இந்த மீன், இரும்பு கணக்காக இருக்குது. டேங்கப்பா, எடுக்கணும் முடியல. இந்த இருங்க பார்ப்போம், இந்த சென்னை எடுத்து காமிக்கிறேன் நான். இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து இந்த விராமீனில் இருக்கிற மாதிரி தான் இதில் சென்னை இருக்கும். இது பேர் வந்து செனைன்னு சொல்லுவாங்க. இந்த குஞ்சு பொரிக்கும் இல்லையா, அதுதான் இது. இதை நம்ம வறுத்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இந்த விராமீனில் பெருசு பெருசாக இருக்கும். அதே உள்ளே வந்து பெரிய பூ பூவாக பூத்து போயிடும் வறுத்தோம்னா. இதையும் போட்டுக்கலாம், நம்ம குழம்புலையோ இல்லை வறுக்கிறதுலையும் போட்டுக்கலாம். அதுக்கும் அடுத்து இவ்வளவு தான், இதனோட வேலை முடிஞ்சிச்சு. ஆனால் உள்ளேலாம் வந்து ரொம்ப குடல்லாம் இருக்காது, விராமீன் மாதிரி ரொம்ப நீட்டாக இருக்கும். இது பார்த்திங்களா?
அவ்வளோதான் இது உன்னோட வேலை. இதை அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ரெண்டாக போடவா இல்லை அப்படியே போட்டுருவோமாக்கா? ரெண்டாக கட் பண்ணவா?
ரெண்டாவது தான் போடணும், வெடிச்சு போயிடும்.
ரெண்டாவா?
வெடிக்கும், வெடிச்சு போயிருப்பா.
ஆ சரி. பாரு.
குழம்பு கூட்டி வச்சு கொதிக்க விட்டு அள்ளி போட்டு கொதிக்க விட்டு கொண்டு
ஆ இதை பாரு, இப்படி ரெண்டாக கட் பண்ணவா அப்படியே வச்சிடலாமா?
அப்படியே போட்டால் தெறிக்குப்பா. இல்லைன்னா ரெண்டாக போடு,
ஆ சரி, ரெண்டாக போட்டுறேன்.
ஒன்றா போட்டால் கரையும், கொதிக்கையில் வெடிச்சு வெடிச்சு போயிடும்.
ஓகே. ம் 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 சரி,
இல்லைன்னா அப்படியே போடு.
இதை ரெண்டாக கட் பண்ணியாச்சு. இது அவ்வளோ தான். இனிமேல் கண்டம் போட்டுக்க வேண்டியதான். இனிமேல் இதை பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஒன்று இருக்கும். இப்படி வாயா அங்கே போகிற இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதோ ஒன்று சின்னோண்டு குட்டியோண்டு ஒன்று இருக்குது பாருங்களேன். இதுதான் பித்து, பித்துன்னு பேர். இதை போட்டால் குழம்பு கசக்கும்பாங்க. இதை வந்து வெளியில் கம்ப்ளீட்டாக எடுத்துடணும். ஓகே, இதெல்லாம் எப்படி துண்டு போட்டாச்சு பாருங்கள். இதை வந்து இதில் வந்து நறுக்க முடியல. இந்த சைஸ் மீனுக்கு இவ்வளவு தான் வரும். அதுக்கு மேலே நாங்களாம் இப்படி தான் கட் பண்ணிக்குவோம். பெருசாக நறுக்கலாம் முடியாது. எப்படியும் எல்லாத்தையும் துண்டு போட்டுக்க வேண்டியது தான். அங்கே பார்த்தீங்களா, அந்த ஒரு குஞ்சு வந்து அந்த பிரண்டை செடியை கொத்தி சாப்பிடுது. அவங்களுக்கு தேவையானதை வந்து அவங்களே எடுத்துக்கிறாங்க. அங்கே பாருங்கள். இதையும் இந்த மீனை பாருங்களேன். இதை இப்படி அலசி எடுத்துட்டு இப்படி கட் பண்ணிட வேண்டியதுதான். ரெண்டாக கட் பண்ண சொன்னாங்க, எப்படி எடுத்துக்கணும். ஆனால் இது வந்து இரும்பு மாதிரி இருக்குது. அசல் அந்த விரால் மீன் மாதிரியே தான், ரொம்ப ஹார்டாக இருக்குது. இதை வந்து கோத்து கூட வைப்பாங்க. கோத்து வச்சு அந்த உப்பு கண்டம் இருக்கும் பாருங்கள், அதை சாப்பிடலாம். அந்த விரா பிசுக்கு மாதிரியே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சென்னை மீன் வந்து அதில் எல்லாமே கோத்து வைக்கலாம். விரா மீன், அந்த இன்னொன்று வந்து கொரவை மீன், அதுதான் கோத்து வைப்பாங்க. அந்த கொரவை மீன் வந்து ரொம்ப நல்லது, நிறையா ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. அதையும் கோத்து வைப்பாங்க, விரா மீனை கோத்து வைப்பாங்க. இப்போ இந்த சென்னை மீனும் அப்படி கோத்து வைக்கலாம். அந்த கச்சப்பொடி அந்த காஞ்சதை போட்டு காய்ச்சணும்னு வச்சுங்களேன், ஊர் ஃபுல்லும் மணக்கும், அப்படி இருக்கும். பாருங்க, இப்படி போட்டு இதெல்லாம் காய்ச்சிட வேண்டியதான் எல்லாத்தையுமே. இதே மாதிரி நிறையா போட்டு விட்டு பண்ண வேண்டியதான். அவ்வளோதான். Thank you.